දැන් ඔබ කියනවානේ ප්‍රභාකරන් ඔබේ දෙවියා කියලා.
අනිවාර්යයෙන්.
ඇයි එහෙම කියන්නේ? පිළිගන්නවද ප්‍රභාකරන් කියන්නේ ත්‍රස්තවාදියෙක් කියලා?
මම පිළිගන්නේ. வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம், சாரி, அக்டோபர் மாதம் 2ஆம் திகதி வியாழக்கிழமை. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. என்னென்றால், இந்த எல்லாருமே சொல்வார்கள் வழமையாக, இந்த அங்க ஒரு விலாங்கு மீன் மாதிரி சுத்துமாத்து, அங்க ஒரு முகம் இங்க ஒரு முகம், அங்க ஒரு முகம் இங்க ஒரு முகம், அது என்ன அங்க இங்க வடக்கிற்கு ஒரு முகம் தெற்கிற்கு ஒரு முகம் காட்டுகின்ற அரசியல்வாதிகள் என்று எல்லாருமே சொல்வார்கள். நாமல் ராஜபக்சவினுடைய வருகை, என்னுடைய நீதிமன்ற வருகையை வைத்து நான் ஒரு தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து விட்டேன் என்று சொல்லுகின்ற பொதுமக்களுக்கு இந்த வீடியோ ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளும். உங்களுக்கு உண்மையை சொல்லுகின்ற போது ஓ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இவன் டீல் அடிக்கிறான், காசு வேண்டுகிறான் நினைக்கிறீர்கள். அங்கதான் பிளவுறீங்க. ஒரு உண்மையா இருக்கிறவனை நீங்கள் தூற்றுறீங்க. ஆனால் உங்களுக்கு பொய் சொல்லிக்கொண்டு இவ்வளவு பார்கள், ஒரு பாருக்கு ஒரு கோடி படி 10 11 பாருக்கு 11 கோடி வேண்டிய சொத்துக்களை சேர்த்து போட்டு வாகனங்கள்ல திரிகிற நாட்டாமைகளை இருக்கட்டும், அது யாராக இருக்கட்டும், நீங்க என்ன செய்றீங்க? அவர்களை தான் தேசிய தலைவருடைய பிம்பங்களாக பாக்குறீங்க. அங்கதான் பிளவுறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல்வாதி இனங்களுக்கு இடையில ஒற்றுமை ஏற்படுத்த வேணும். முக்கியமா அதுக்குரிய தகுமை தான் ரெண்டு இனங்கள் பேசுகின்ற மொழியையும் சரளமாக பேச தெரியும். அது எனக்கு ஒரு குறைதான். என்னென்றால் எனக்கு சிங்கள மொழியை சரளமாக பேச முடியாது, ஆங்கிலத்தை சரளமாக பேச முடியாது. நானும் உங்களை மாதிரி தான் கிளிநொச்சியில முல்லைத்தீவுல இடம்பெயர்ந்து வாழ்ந்தவன். ஆகவே என்னால் முடிந்த வரைக்கும் சிங்கள மொழியை படித்திருக்கிறேன், ஆங்கில மொழியை படித்திருக்கிறோம். I learned it. So நான் அதை வைத்துக் கொண்டு சிங்கள மக்களுடைய இன்டர்வியூக்கள் இப்போது அதிகமாக சகல மீடியாக்களும் என்னை கூப்பிடுகிறது. வாங்கோ கதைங்கோ டாக்டர், நீங்களே தலைவரை தெய்வம் என்று சொல்லுவீர்கள், என்ன காரணம், எதற்காக நீங்க தலைவரை தெய்வம் என்று சொல்லுவீர்கள்? இவர்கள் கூப்பிடுவர் வந்து பல்வேறு விதமான ஆட்கள். ஒன்று என்னை டெப் பண்ணலாம், டெப் பண்ணலாம், ட்ரப் பண்ணலாம் என்று சொல்லி இருக்கின்ற ஆட்கள். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மனசுல எந்த ஒரு விதமான ஒரு டீலுகளோ இல்லது அதாவது வந்து என்னோட இனத்தை அழிக்கணுமெண்டோ, சிங்கள இனத்தை அழிக்கணுமெண்டோ, சிங்கள தமிழ் மக்களை நாங்கள் இப்படி விரோதிகளாக வைத்திருக்க வேணுமெண்டோ எந்த ஒரு தேவையும் இல்லை. விரோதிகளாக இருப்பவர்கள் விரோதிகளாக இருந்து கொள்ளுங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் ஒற்றுமையாக வாழ விரும்புகிறார்கள். சில பேருக்கு நான் ஒரு விடயங்களை சொல்கிறேன். என்னடால் வெளிநாடுகளிலிருந்து வீடியோ போடுவார்கள், புலம்பெயர் நாட்டுகளில் இருக்கின்ற இந்த இலங்கையில் இருக்கிற மக்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்று நீங்க நினைக்கிறவர்கள் உங்களுடைய இதயத்தை நான் புரிந்து கொள்கிறேன். நீங்கள் இருக்கின்ற காலத்திலே அடிபட்ட நீங்கள், போராட்டங்கள்ல கலந்து கொண்ட நீங்கள், என்னுடைய தந்தை முதல் இழந்திருக்கிறேன், அதை ஏற்றுக்கொள்றேன் நான்.
சரி, நீங்கள் அதுக்குரிய தீர்வை எதா பாக்குறீங்க? தமிழீழம் கிடைக்குமா? இல்ல. தமிழீழம் ஒன்றை நாங்கள் சர்வதேச உதவியோட, சரியான கேவலமான விடயம், நான் அந்த வீடியோவை ஆறுதலாக போடுகிறேன். சர்வதேசத்துல இருக்கிற புலம்பெயர் தமிழர்கள் உண்மையான தமிழ் அரசியல்வாதிகளை சர்வதேசத்துல எங்களுடைய இலங்கையில நடக்கிற விடயங்களை கொண்டே கதைப்பதற்கு உதவி செய்வதே இல்லை. எங்களை பாவிக்கிறீர்கள். முடிந்த வரைக்கும் இங்கே ஒருத்தன் வந்து விட்டான்னா அவனுடைய பேரை பாவித்து 4 டிக்டாக் காசு சேர்த்தார்கள். நீங்க வடிவா பார்த்தீங்க தானே, 4 டிக்டாக் காசு சேர்த்தார்கள். அதுக்கு பிறகு 4 யூடியூப் காசு சேர்த்தார்கள். எங்களை வைத்து உழைத்து வாழ்கிறீர்கள். இங்கே இலங்கையில் இருக்கிற தமிழ் மக்கள் படுகிற வலிகளை, பட்ட வலிகளை, படுகின்ற வலிகளை வைத்து சில பேர், எல்லோரும் இல்லை, 1% 2 வீதமானாக்கள் உழைத்து வாழ்கிறீர்கள். அதுல மிகவும் கவலையாகத்தான் இந்த வீடியோ போடுகிறேன். ஆனால் நான் இதே இலங்கையில் இருந்து, நான் இந்த நாட்டிலே இருந்து ஓட இல்லை, இந்த நாட்டிலே இருந்து பயந்து போகவில்லை. என்னுடைய தந்தையை இந்த இழந்தவன், இந்த நாட்டிலேயே கல்வி கற்றி, இந்த நாட்டிலேயே வைத்தியராக வந்து, வைத்திய அதிகாரியாக வந்து ஊழலுக்கு எதிராக நான் தேசியம் கதைத்து இந்த அரசியலுக்கு வரையில வடிவ விளங்கிக் கொள்ளுங்க. தேசியம் என்னுடைய உயிர் மூச்சு என்று சொல்லிக்க நீங்க நம்பல. அதனால தான் நான் போய் தெளிவாக ஊடகங்கள்ல சிங்கள மக்களுக்கு உண்மையாக வைத்துக் கொண்டிருக்கேன். உங்களுக்கு இப்போது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, அர்ச்சுனாவை எதற்காக சிங்கள மக்களும் சிங்கள ஊடகங்களும் தூக்கி பிடிக்கிறார்கள்? எதற்காக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை தூக்கி பிடிக்கவில்லை, ஸ்ரீதரனை தூக்கி பிடிக்கவில்லை, சுமந்திரனை தூக்கி பிடிக்கவில்லை? எதற்காக அர்ச்சுனா என்கிற ஒரு நபரை சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்கள்ல பெரும்பான்மையான மக்களும் முழு சிங்கள மக்களும் முழு தமிழ் மக்களும் நிலத்துல இருக்கிறவர்கள் இந்த அரசியல்வாதி என்ற மலம் தின்பவர்களை தவிர மிச்சம் அனைவரும் எதற்கு தூக்கி பிடிக்கிறார்கள்? இவன் என்ன பெரிய கொம்பா, இவனை எப்படியாவது இல்லாமல் பண்ணணும், இவன் என்ன திடீரென்று வந்து முளைத்து வாலாட்டுகிறேன்னா உங்களுக்கு பிரச்சனையாகிறது. உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய வயிறுனோ, அதுக்கு நான் தண்ணி குடிக்கவில்லை இயலாது, மருந்து குடிக்கவில்லை, தயவு செய்து தண்ணியை குடித்துக் கொள்ளுங்கள். ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். உண்மையாக இருப்பதாக இருந்தால் எதிரியும் உங்களை மதிப்பார். நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் அவர்களாக இருக்கட்டும், முன்னாள் ஜனாதிபதிகள் யாராவது சந்திரிகாவா இருக்கட்டும், யாரும் மதித்து எங்களுடைய கதைகளை கேட்க வேண்டும் என்றால் நாங்க உண்மையாக இருக்கணும். சோ அவங்க என்னை உண்மையாக ஏற்றுக்கொண்டதுக்குரிய காரணம் என்ன? நான் ஒரு தேசிய தலைவர் விமல் வீரவன்சமான விமல் வீரவன்ச வந்து வடக்கில இருந்து ஒருத்தன் வந்திருக்கிறான், உண்மையாக கதைக்கிறான், நாட்டினுடைய பிரச்சனைகளை கதைக்கிறான் என்று சொன்னா வடக்குல இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகளும் அவர்களுடைய மலங்களையும் சலங்களையும் உண்பவர்களுக்கும் வந்து மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கிறது. இந்த முக புத்தகத்திலே ஒன்றே சொல்லுகிறேன், என்னுடைய முகத்திலே முக புத்தகத்திலே இருமுபவர்களுக்கு வெளியேற்றப்படும். ஆகவே என்னுடைய முக புத்தகத்திலே கண்ட கண்டவர்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் பகிர்வதற்கு இடம் இல்லை. உங்களுடைய கேவலமான பயிர்கள் எல்லாத்தையும் நான் எல்லாத்தையுமே டிலீட் பண்ணி தள்ளியிருக்கிறேன். ஆகவே ஒரு விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளும். இதற்காக இந்த நாட்டுல இந்த இனப்பிரச்சனை வந்தது. அடியில போய் கை வைக்க நான் ட்ரை பண்ணுகின்ற போது, அதில போய் மக்களுடைய மனசுல இருக்கிற விடயங்களை மாற்ற முயலும் போது, இவன் நாமளுடன் சேர்ந்து விட்டான், இவன் அவனுடன் டீல் அடிப்பதாக இருந்தால் உங்களுக்கே தெரியும் புலம்பெயர் மக்கள், நீங்கள் நான் கேட்டால் எவ்வளவு காசு இது வரைக்கும் அனுப்பியிருக்கிறீர்கள், அனுப்புவீர்கள் உங்களுக்கே தெரியும். ஆகவே இந்த இந்த தங்க மோதிரத்தை தவிர வேற எந்த ஒரு நகையுமே போடாதவன் நான். இங்கே எந்த நகையுமே போடாதவன் நான். கொண்டே காசுகள்ல சேர்த்து வச்சிருக்கணும்னு ஆசைப்பட்டவன் இல்லை. என்னுடைய பேங்க் நம்பர், என்னுடைய ஐடென்டி கார்டு நம்பரை இவ்வளவு பப்ளிக்காக பாராளுமன்றத்துல சொல்லியிருக்கேன். யாருமே போய் சேர்த்து பார்க்கலாம் தானே. என்னுடைய கிரிப்புகள்ல எங்கெங்க கடன் தான் இருக்கிறது. 1 கோடி 10 லட்சம், 1 கோடி 20 லட்சம் கடன் தான் இருக்கிறது. ஆகவே சேவ் செய்து விளங்கிக் கொள்ளுங்கள்.
இவ்வளவும் சொல்லியும் விளங்காதவர்களுக்கு இந்த வீடியோவை தமிழாக்கம் செய்து போட்டிருக்கிறேன் பாருங்க. இவ்வளவுதான் ஒரு மனிதனால இவ்வளவு வலிகளையும், நீங்க என்னை திட்டுகிற அவ்வளவு வலிகளையும் தாங்கிக் கொண்டு ஒரு சாதாரணமான ஒரு படித்த மனிதனால, படித்தவர்கள் அரசியலுக்கு வர மாட்டார்கள். தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. உங்களை மாதிரி காவாலிகள், கேவலம் கெட்ட மனிதர்கள் சில பேருடைய கொமெண்ட்டுகள் உங்களுக்கு விளங்கையில, அரசியல் விளங்கையில மூடிக்கொண்டிருங்கள். நாங்கள் அரசியலை செய்து நாங்கள் எங்களுடைய இனத்தை காப்பாற்றுவோம். நீங்கள் from Toronto, from USA, Canada என்பதற்காக நாங்கள் இங்கே ஒன்றும் பிச்சை எடுப்பவர்கள் அல்ல. வடிவாக விளங்கிக் கொள்ளும். ஏனென்றால் இங்கே இருந்துதான் நீங்களும் போனீர்கள். ஆகவே இங்கே இருக்கிற மக்களுடைய வலிகளை தான் நீங்கள் பார்க்க வேணும் ஒழிய உங்களுக்கு சுடுதும் அடி என்பதற்காக இங்கே இருக்கிற மக்கள் அடிபட்டு சாக முடியாது. இங்கே புலத்தில இருக்கிற மக்களுடைய வலிகளை நீங்கள் விற்கிறீங்க. செம்மணி புதகுழி என்று சொல்லி காசு சேர்த்து அனுப்பி விற்கிறீங்க. அங்க போய் வெளியில போய் உண்ணாவிரதம் இரண்டு சொல்லி
දැන් ඔබ කියනවානේ ප්‍රභාකරන් ඔබේ දෙවියා කියලා.
අනිවාර්යයෙන්.
ඇයි එහෙම කියන්නේ?
நீங்கள் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை உங்களுடைய தெய்வம் என்று சொல்லுகிறீர்கள் தானே, எதற்காக அப்படி சொல்லுகிறீர்கள்? நான் சொல்லுகிறேன், ஆம், கட்டாயம் சொல்லுகிறேன்.
ඉතින් තමන්ගේ වෙනුවට ගිහිල්ලා තමන්ගේ පවුලත් නැති කරලා එක දවසක්වත් අරකු බොන්න නැතුව, එක දවසක්වත් ගෑනු ප්‍රශ්නයක් නැතුව අවුරුදු 40ක් 50ක් තමන්ගේ ජනතාව වෙනුවට කවුරු හරි මැරෙනවා නම් දෙවියෙක් නැතුව මොනවද මං කියන්න ඕනේ?
ஒருவர் தனது கொள்கைக்காக, தனது இனத்திற்காக தன் குடும்பத்தையும் துறந்து, தன் பிள்ளைகளையும் அதற்கு பலியாக்கி, தன்னுடைய மனைவியையும் அதுக்கு ஆகுதியாக்கி 40-45 வருடங்கள் கொள்கையுடன் போராடுகிறார் என்றால், தனது இனத்திற்காக சகலத்தையும் இழந்து நிற்கிறார் என்றால், அப்படிப்பட்டவரை நான் கடவுள் என்று சொல்லாமல் எவ்வாறு சொல்லுவது? தலைவர் ஏதாவது பிழை விட்டிருந்தால் அந்த பிழைகளை நீங்கள் எங்களுக்கு ஒப்புக்கொள்ளுவீர்களாக இருந்தால் நாங்கள் அவற்றை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்லுகிறேன்.
එතකොට ඔබ
நீங்க நினைக்கிறீங்க என்றால் அங்க போய் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு உங்களுடைய விருப்பத்துக்கு இங்க இருக்கிற ஈழ மக்கள் வாழலாம்னு யோசிக்க வேண்டாம். இது எல்லாருக்குமான பதிவு அல்ல, ஒரு சிலருக்கான பதிவு. இந்த நாட்டுல உயிருக்கும் பயம் இல்லாம ஒருத்தன் பயங்கரவாத தடை சட்டம் இருக்கும் வரைக்கும் இருந்து சிங்களத்திலையும் போய் ஒருத்தன் உண்மையாக உங்களுக்கு கதைச்சு கொடுக்கிறான், உங்களுக்கு என்ன பேசுவதற்கு வெக்கமாக இல்லையா? சோறா இல்ல வேற ஏதாவதா சாப்பிடுறீங்க? உங்களுடைய மலத்தையே திருப்பி உங்கிறீர்களா? என்னை தோட்டுபவர்களுக்கெல்லாம், என்னை தூட்டுபவர்களுக்கெல்லாம் இந்த பதிவு உங்களுக்காக. இந்த நாட்டில இவ்வளவு எந்த நேரமும் வெடிவேண்டி சாகலாம். உங்களுடைய வெளிநாட்டு வாழ்க்கை இங்கே நாங்கள் வாழவில்லை. இன்று வரைக்கும் இந்தியாவில ஒரு தடவை போயிருக்கிறேன், அதை விட எந்த வெளிநாட்டுக்கும் போகவில்லை. பிரான்சுக்கு வருகிறேன், சுவிட்சர்லாந்துக்கு வருகிறேன், நான் வந்து எங்களுடைய வழிகளை சொல்லுகிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகின்ற போது உங்களுக்குள்ளே 1000 அடிபாடு, சுவிஸ்ல உங்களுக்கு 1000 குரூப், நீங்கள் தான் தலைவர், அந்த தலைவர். கேவலமடா, சாகுங்க. தயவு செய்து, தயவு செய்து ஓட்டச்சிரட்டைக்கு தண்ணியை விட்டு தலையை அதுக்குள்ள வச்சு சாகுங்க. உங்களுக்காக இந்த உங்களுக்கு இந்த நிலத்துல இருக்கின்ற மக்களுக்காக ஒற்றுமையாக இருக்க தெரியாது. உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. இந்த அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகளை நான் இந்த ஒரு வருடத்துல நான் இப்ப கற்றுக்கொண்ட பாடங்கள்ல முக்கியமான பாடம், யாரையுமே விமர்சிக்கிறேன். இந்த அற்ப பதர்கள் இப்படியே தமிழ் அரசியல்வாதிகள் போகட்டும் என்றே முடிவெடுத்திருக்கிறேன். நான் இப்போது சிங்கள மக்களோட மனசுல அவர்களை கொண்டு எங்களுடைய வழிகளை, போராட்டங்களோட வழிகளை பதிக்க ஆரம்பித்திருக்கேன். பாராளுமன்றத்துல கதைக்க ஆரம்பித்தேன்.
ஜேவிபி கூட என்னை ஏற்றுக்கொள்கிறது. இன்று வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல. ஏன் ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் தமிழ் மக்களுடைய வலிகளை கதைக்கிறான். ஆனால் தமிழ் மக்களுடைய வலிகளை கதைக்கிறதால இவன் பிரசித்தமாகிறான் என்பது அவர்களுடைய பிரச்சனை. ஆனால் அவர்களுடைய அரசியலை இங்கே யாரும் உடைக்கல. அவர்களுடைய அரசியலுக்காக முண்டு கொடுத்து கொண்டுதான் இந்த என்னுடைய இந்த போராட்டம் நகர்கிறது. எத்தனையோ வழக்குகள், எத்தனையோ பிரச்சனைகள். நான் ரோட்டிலே ஜெலோ லைன்ல நிப்பாட்டினா கூட வழக்கு பிணை. உங்களுக்கு அது நன்றாகவே தெரியும். இங்க சாதாரணமான ஒரு மனிதருக்கு அப்படி நடக்காது. இவ்வளவு கஷ்டப்பட்டும் இவ்வளவு நாங்கள் செய்தோம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எங்களுக்கு எங்களை தூட்டுகிறீர்கள். அங்கிருந்து தூட்டி தூட்டி வீடியோ போடுறீர்கள். மலமா சலமா தின்கிறீர்கள். உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், அந்த தூட்டி தூட்டி வீடியோ போடுறது ஏன்? உங்களால இந்த இலங்கையில வந்து ஒரு மாதம் வசித்து இங்க இருக்கிற பிரச்சனைகளை இந்த மாதிரி துணிஞ்சு காய்க்கிறனால் என்னுடைய பாராளுமன்ற ஆசனத்தையே நான் தாரேன். என்னுடைய பாராளுமன்ற ஆசனத்தை உங்களுக்கு நொமினேட் பண்ணி போட்டு நான் உங்களை போட்டுட்டு நான் போறேன். நான் நீங்களே செய்யலாம். ஏன் இந்த வன்மம்? எதற்காக? நாமளோட போய் டீல் அடிக்க வேண்டிய தேவை எனக்கு என்ன இருக்கு? என்னுடைய சொந்தங்கள், என்னுடைய உறவுகள் இன்றைக்கு 10 லட்சமா 5 லட்சமா 50 லட்சமா சேர்த்து போடண்டா இன்றைக்கும் போடுவாங்க. அந்த காசை வச்சுக்கொண்டு இன்றைக்கும் இந்த வீடு இருக்கிறது ஒரு வாடகை வீடு. இதற்காக இதுக்கு சொந்தமாக வீடு கட்டி வைத்தியராக 4 கார்களை வேண்டிக் கொண்டு எங்களுக்கு வாழ தெரியாதா? சற்று விளங்கிக் கொள்ளுங்கள். மனசுல கவலையோட தான் இந்த வீடியோ போட்டுக்கொள்றேன். உங்களுடைய எல்லாரும் அல்ல, 12 லட்சம் சனம் இருக்கும் போது ஒரு 10 பேர் தான் குளறுகிறார்கள். என்னுடைய முகப்புத்தகத்துல வந்து குளறுகின்ற போது புது ப்ரொஃபைல் பார்த்தால் டொரண்டோ, ஒன்டாரியோ, யூகே, விம்பிள்டன், சுவிட்சர்லாந்து, நோர்வேன்னு இருக்கிற வெக்கமடா வெக்கம். நீங்கள் இங்கே வாழ்கின்ற சுகபோக வாழ்க்கை இங்கே இருக்கிற ஏழைகளுக்கு தெரியாது. ஏழைகளுடைய ஒருவேளை உணவை போடுகிறது சரியான கஷ்டம். அடிப்படை வசதிகள், இப்ப உதாரணத்துக்கு மட்டுமில்ல பொருளாதார நிலையம் திறக்கப்பட்டது, எனக்கு சந்தோஷம். அது நன்றாக நடந்தால் இன்னும் சந்தோஷம். அப்படியாக எல்லாம் நான் அவர்களுடைய அபிவிருத்திக்கான வேலைகள் எல்லாம் எதிர்க்கிறவன் இல்லை. ஆனால் இங்கே சின்ன வெங்காயம் விற்க இல்லாமல் சின்ன வெங்காயத்தை வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்கிறார்கள். ஆகவே அதை விளங்கிக் கொள்ளுங்கள். அதற்காக தான் இங்கே ஏழை விவசாயிகளுக்காக, ஏழை பட்டதாரிகளுக்காக, ஏழை எங்களுடைய சுதேச வைத்தியர்களுக்காக அவர்களுடைய பிரச்சனையை தானே அப்போ கதைக்கிறேன். ஏன் உங்களுக்கு விளங்குகிறது? ஏன் இந்த கேவலமாக ஒரு போன் ஒன்றை தூக்கிவிட்டு கருத்து சொல்ல வேணும் என்பதற்காக ஒரு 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 அரசியலை விளங்காமல் ஏன் இப்படி முண்டு கொடுக்குறீங்க? நீங்கள் எப்போது மாற போறீங்க? எங்கட இனம் எப்ப மாறப்போகுது? திட்ட தெளிவாக சிங்களத்துல போட்டிருக்கேன் இந்த வீடியோவை, சிங்களத்துல கதைச்சிருக்கிறேன். தயவு செய்து கேளுங்க. தமிழாக்கம் கஷ்டப்பட்டு இரவிரவாக விடிய விடிய எழும்பி ஏன் நான் இந்த மீடியாக்களை கணக்க மினக்கடுகிறேன் என்றால், புலம்பெயர்ல இருக்கிற மக்கள், நிலத்துல இருக்கிற மக்களை தாங்கி பிடிக்கணும். உங்களால மட்டும்தான் தாங்கி பிடிக்க முடியும். எங்களுடைய வடக்கு மாகாணத்தை மீண்டும் ஒரு சிங்கப்பூராக மாற்றுவதாக இருந்தால் சிங்கள அரசாங்கம் செய்யாது. 100, 200, 500 வருடங்கள் போனாலும் சிங்கள அரசாங்கம் செய்யாது. அடுத்தது மாகாண சபை தேர்தல் வர இருக்கிறது. அப்பவும் நீங்கள் உங்களுடைய கேவலமாக உங்களை நீங்கள் நினைக்கிறீர்களா? எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் வந்து நாமல் ராஜபக்சோட கதைக்கிறையில, விமல் வீரவன்சோட கதைக்கிறையில, ரணிலோட கதைக்கிற, அன்றைக்கு எதிர்கட்சி தலைவருடைய கூட்டத்துல வந்து உங்களுடைய சைக்கிள் உட்கார்ந்து இருக்கிறது முன் கதிரையில, நான் போய் பின் கதிரையில இருந்தவன். ஆனால் எதிர்கட்சி தலைவருக்கும் எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தெரியும் நான் யார் என்றது. நான் கேவலமான அரசியல் செய்பவன் இல்லை, என்னோட கதைக்கலாம் என்று தெரியும். இதே உங்களுடைய சைக்கிளுக்கும் சிங்களம் நன்றாக தெரியும். முடிந்தால் போய் நாலு இன்டர்வியூவை கொடுக்க சொல்லுங்க. தயவு செய்தடா ஒரு பாதையில பயணிப்போம். நீங்கள் இல்ல பாரா சாகும் வரைக்கும் உங்களுடைய பரம்பரை அரசியலை செய்யுங்க, தொடர்ந்து இருந்து போனா அது பிரச்சனை இல்லை எனக்கு. ஆனால் நான் செய்கிற அரசியலை கேவலப்படுத்தாதீர்கள். நான் இங்கே நாமலோட எந்த டீலும் அடிக்கவில்லை. நான் அந்த நாமல் I love Namal என்று போட்டது நீங்க வந்து பார்த்தா என்ன சொல்ல போறேன் என்பதை நீங்க கேட்கணும் என்பதற்காக தான், வேறொரு காரணங்களுக்காகவும் அல்ல. தயவு செய்து அதை விளங்கிக் கொள்ளுங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து போடுகிறேன், இதில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன், எடிட் பண்ணியிருக்கிறேன், தமிழாக்கம் செய்து கொண்டிருக்கிறேன், திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறேன் தமிழ். இதுக்கு பிறகும் மலம் சலம் சாப்பிடுபவர்கள் மட்டும் என்னை தூற்றி வீடியோ போடட்டும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
පිළිගන්නවද ප්‍රභාකරන් කියන්නේ ත්‍රස්තවාදියෙක් කියලා?
මම පිළිගන්නේ.
அப்படியென்றால் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா பிரபாகரன் எனப்படுபவர் தீவிரவாதி என்று கேட்கிறார். அதுக்கு நான் சொல்லுகிறேன், நான் பிலிகண்ணாய், நான் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லுகிறேன்.
ඇයි ඒ?
එයා අපේ වෙනුවටනේ නැති වුණේ. දැන් ඒ ත්‍රස්තවාදී දැන් මෙහෙමයි. දැන් සමහරු දැන් අපි
කියන්නේ දැන් ඔබ පිළිගන්නවද ප්‍රභාකරන් හින්දා දකුණේ පිරිස් මැරුණා කියලා? ඒ වගේම තමයි ප්‍රභාකරන් ප්‍රභාකරන් හින්දා දමිළ මිනිස්සුත් මැරුණානේ.
මම ඩොක්ටර් වෙලා මම ඊයේ ඩොක්ටර් වෙලාත් මම වැරදි වෙලා අතනින් ගිහලා කාර් එක නැවැත්තුවානේ.
නෑ.
එතකොට මම වැරද්දක් කරනවනේ. ඉතින් ඕන මිනිස්සු වැරද්දක් කරනවා. ඒ මිනිස්සු කරපු ඒ එතුමා කරපු වැරද්දක් මං කියන්නේ ඒක හරි කියලා.
பிரபாகரன் தீவிரவாதி இல்லை என்று நான் சொன்னதற்கு அவர் என்னை கேட்கிறார் ஏன் என்று. அதுக்கு நான் சொல்லுகிறேன், அவர் எங்களுக்காகத்தானே செத்திருக்கிறார் என்று. அப்போது வா கேட்கிறார், உங்களுக்காகவா என்று. நான் சொல்லுகிறேன், ஆம், தமிழ் மக்களுக்காக தலைவர் தன்னுடைய இலட்சியங்களையும் தன்னுடைய கொள்கைகளையும் கட்டிப்பிடித்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து முற்றாக துறந்து எங்களுடைய போராட்டத்துக்காக போராடி இருக்கிறார் என்று சொல்லுகிறேன். அப்போது அவ கேட்கிறா, நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இந்த நாட்டிலே தெற்கு பகுதிகளில் வந்து பிரபாகரனால அப்பாவி பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்று அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்கிறார். அதுக்கு நான் சொல்லுகிறேன், அப்படியான விடயங்கள் நடந்திருந்தால், அப்படியான விடயங்கள் குண்டு வைக்கப்பட்டு தற்கொலை குண்டுகளிலே பொதுமக்கள் செத்திருந்தால், அப்படியான விடயங்களை நான் நியாயப்படுத்த இங்கே வரவில்லை. ஆனால் அதற்குரிய காரணங்களும் இருக்கிறது. இதையும் ஒன்றையும் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். பிழையை பிழையென்று ஏற்றுக்கொள்வதற்கு தெரிந்தவன் நான். ஆனால் அதற்குரிய காரணங்களை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று விளங்கப்படுத்துகிறேன்.
හැබැයි මම එකක් කියන්නම්, සමහරවිට මේ කට් එක ඔබතුමීලා කට් කරලා දායි. හැබැයි ඇත්ත කියන්න, ඔයාට නංගි කෙනෙක් ඉන්නවා නම් ඒ නංගි කෙනෙක්ව මම මෙතනින් ඔයාව මෙතන මේවා කරලා දාලා පස් හත් දෙනෙක් මෙතන රේප් කරනවා නම් ඔයා ඇවිල්ලා මගේ ගෙදරට බෝම්බයක් පුපුරනවාද නැද්ද?
ඒක ඩිපෙන්ඩ් වෙනවනේ.
මං නම් පුපුරනවා. ඔයාලට තේරෙනවද? මගේ නංගිට කවුරු හරි අත දානවා කියන්නේ මං කෑලි කෑලි කපනවා.
ඔව්, ඒක යුද්ධයක් බවට යන්න බෑ.
නෝ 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 නෝ.
அவவிடம் கேட்கிறேன், ஒரு விடயத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு அக்கா, சகோதரி, தங்கைகள் இருப்பார்கள். உங்களுடைய தங்கையை ஒருவர் இதிலே உங்களை இப்போது கைகளையும் கால்களையும் கட்டி இதிலே போட்டுவிட்டு உங்களுடைய தங்கைகளை 5-7 பேர் ரேப் பண்ணுகிறார்கள். அப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டதுக்கு நான் கேட்கிறேன், நீங்கள் வீட்டில் போய் குண்டு வைப்பீர்களா? ரேப் பண்ணியவர்களுடைய வீட்டுக்கு போய் குண்டு வைப்பீர்களா? துண்டு துண்டாக அவர்களை சிதற பண்ணுவீர்களான்னு கேட்கிறேன். அதற்கு அவ சொல்றா, அது வந்து டிபெண்ட் வெனவான்னு சொல்லி. அப்படி என்றால் அது வந்து அது அது அந்த நேரங்களை பொறுத்தது என்று சொல்லுகிறார். அப்போது நான் சொல்றேன், நான் என்றால் போய் துண்டு துண்டாக வெட்டுவேன், அங்கேதான் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகிறேன். அப்போது அவ சொல்லுகிறா, இதையெல்லாம் போய் இனப்பிரச்சனையாக நீங்க பார்க்க முடியாது என்று சொல்லுகிறார். அதற்குரிய பதிலையும் கேளுங்கள்.
ඒක පෞද්ගලික ගනුදෙනුවක්.
නෑ, නෑ, කපලා දාන්න ඔයගොල්ලෝ ප්‍රශ්නයක්
ඒක පෞද්ගලික නෑ. මං කියන්නේ ඒක පෞද්ගලික ප්‍රශ්නයක්.
පෞද්ගලික ප්‍රශ්නයක් නෙවෙයි. එක මිනිස්සු නෙවෙයි, දෙන්නෙක් නෙවෙයි.
ඒක කොහොමද යුද්ධයකට පරිවර්තනය කරන්නේ?
ඒක තමයි ඔයාලට මං හිතන්නේ හිස්ටරි දන්නේ නැතුව ඇති.
නෑ, මං
ගිහින් බලන්න 1983.
ඔව්.
අපි කෑලි කෑලි කපලා මේ ගෝල් රෝඩ් එක, ඒ ගෝල් එකට ගෝල් රෝඩ් එකකින් තමයි දැන් අපි ඉන්නේ. කෑලි කෑලි කපලා අපේ මේ පුච්චුවානේ. එතකොට ඒ කාලේ ඉන්න මිනිසුන්ට ඒක තමයි මට නෙවෙයි, මම ඒ කාලේ උපදිලත් නෑ. ඒ මිනිසුන්ට ඒක තරහ ගියා. ඒ නිසා ඒගොල්ලෝ ආයුධය අතට ගත්තා. දැන් මම කාට හරි ගිහිල්ලා ගහනවනේ. දැන් අපි ගෙදර බල්ලෙක් ඉන්නවනේ. බල්ලට කොස්සට ගැහුවොත් මොකද කරන්නේ? අපි කවුරු දකයක් ඌට කෑම දීලා ලස්සනට ඇඳේ තියාගෙන ඉන්නවා. කොස්සට කොස්සෙන් ගැහුවොත් මොකද වෙන්නේ? බල්ලා අපිව කපනවා. ඒ වගේ තමා අපි යම්කිසි මිනිසුන්ට කාණයක් කරනකොට ඒ මිනිස්සු විරුද්ධ වෙනවා. දැන් නිකන් පාරේ ඉන්න එක්කෙනාට දැන් මට හිඟක් ගන්න කියලා මගේ කාර් එක නොක් කරනවා. මං ඌට ගැහුවොත් ඌ ආපහු මට ගහනවා. තේරුණාද? ඒ විදියට තමයි මේ රටේ ඇතුලේ මේ දේශපාලනය දැන් මේ ඒ තාමත් හිතන්නේ ඔයගොල්ලෝ මේ දේශපාලනයකින් ඉස්සරහට යන්න පුළුවන් මේ දෙමළ සිංහල කියලා නම් We'll do it.
නෑ නෑ.
அப்போது நான் அவ சொல்கிறா என்னென்றால், அதாவது வந்து அப்படி ஒரு ஆளை ரேப் பண்ணி 5 பேர் ரேப் பண்ணி அது ஒரு பிரச்சனை நடந்தால் அதை என்னட்டு நீங்கள் இந்த மாபெரும் யுத்தத்தோட கொண்டே நீங்கள் சேர்த்து கதைப்பீர்கள், இந்த இனப்பிரச்சனையோடு எப்படி இந்த ரேப் கதையை கதைக்கிறீர்கள் என்று கேட்டபோது நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு வரலாறு தெரியாது போல் இருக்கிறது, வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள். முதன் முதலாக 1983ஆம் ஆண்டு நாங்கள் இப்போது கதைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த பில்டிங் இருக்கிற இந்த கோல் ரோட்டிலே எங்களுடைய மக்களை போட்டு கார்களிலே டயர்களை போட்டு உயிரோடு எரித்த வரலாறுகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அதால அந்த வரலாறுகளை நீங்கள் இப்போது தெரியாமல் தான் இது தொடர்பாக இப்போது கதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறேன். அதே நேரம் நீங்கள் நினைத்து பாருங்கள், உங்கள் வீட்டிலே வந்து ஒரு நாய் ஒன்றை வளர்க்கிறீர்கள், 10 வருடமாக மெத்தையிலே வைத்து வளர்க்கிறீர்கள். திடீரென்று ஒரு நாள் ஒரு பெரிய தும்புத்தடி ஒன்றை எடுத்து அந்த நாய்க்கு அடி அடி என்று அடிக்கும் போது அந்த நாய் கட்டாயம் கடிக்க வரும். அதை விளங்கிக் கொள்ளுங்கள். நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோம், 10 வளம் பாலூட்டி வளர்த்தோம் என்பதற்காக நாய் கடிக்காமல் இருக்க போவதில்லை. அதே மாதிரி தான் யார் எந்த ஒரு இனத்திற்கும் எந்த ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமைகளை எல்லாம் நீங்கள் கை வைக்கின்ற போது அவர்கள், அப்போது நான் சொல்லுகிறேன் தெளிவாக, நான் அப்போது பிறக்கவில்லை, அந்த டைமிலே நான் பிறக்கவில்லை, நீங்களும் பிறந்திருக்க மாட்டீர்கள். அவர்கள் ஏன் ஆயுதத்தை எடுத்தார்கள் என்றால் அவர்களுடைய எங்களுடைய மக்களை நீங்கள் தெற்கிலிருந்து அடித்து வடக்குக்கு விரட்டி எங்களுடைய மக்களை டயர் போட்டு கொளுத்தினீர், இங்கே இருக்கிற பொதுமக்களுடைய சொத்துக்களை சூறையாடினீர்கள்.
அதனால் தான் இந்த நாட்டிலே இந்த பிரச்சனை வந்தது. அது தவிர நாங்கள் இந்த நாட்டிலே எந்த பிரச்சனையும் வரவில்லை என்பதை சொல்லுகிறேன். ஆகவே ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த நாட்டிலே இனப்பிரச்சனையை தொடர்ந்து இந்த அரசியல் இனப்பிரச்சனைகளாக கதைத்து கொண்டு போவதாக இருந்தால் தாராளமாக கதைக்கலாம். ஆனால் அவ்வாறு இல்லாமல் இந்த இனப்பிரச்சனையை நாங்கள் கதைக்காமல் அவ்வாறு இல்லாமல் இந்த ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் பழைய விடயங்களை கதைத்து அதிலே நடந்த பிழைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு போகத்தான் வேணும். தேசிய தலைவரும் அவரோடு நின்றவர்களும் ஒரு காலத்திலே ஆயுதம் தூக்கி போராடியது எங்களுடைய நாட்டை பிரிப்பதற்காக இல்லை. எங்களை நீங்கள் ஒரு அடிமைகளாக, கொத்தடிமைகளாக, சம இனமாக பார்க்காத காரணத்தாலே பேரினவாதம் எங்களுடைய தமிழ் மக்களை நீங்கள் ஒரு சிறுபான்மை இனமாக அடக்கி ஒடுக்கின்ற போதுதான் நாங்கள் வேறு கொண்டெழுந்த நாங்கள். மற்றபடி எந்த காரணமும் இல்லை என்பதை தெளிவாக விளங்கப்படுத்தி இருக்கிறேன் சிங்களத்திலே.